செந்தமிழன் சீமான் அவர்கள் அளவிற்கு யாரும் அரசியல் களத்தில் தாக்கு பிடிப்பவர்கள் இல்லை. இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு மாபெரும் தலைமையாக தற்பொழுது உருவாகி இருக்கின்றார். இது என்னமோ உடனே கட்சி ஆரம்பித்து நான் மிகப்பெரிய தலைமையாக மாறிவிட்டேன் என்று கூறுபவர்கள் மத்தியில் ஆனது கிடையாது. மாறாக 14 வருட உழைப்பை தன்னுள் செலுத்தி அந்த உழைப்பின் மூலமாக பல லட்ச மக்களை திரட்டி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் 8.3% வாக்குகளை பெறும் அளவிற்கு மிகப்பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சியை வளர்த்தெடுத்திருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனையாகவே அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. சீமான் இதை செய்வதற்கு எவ்வளவு தூரம் பல்வேறு இழப்புகளை பெற்றிருப்பார் என்பது வரலாறு தெரிந்தவர்களுக்கு அது மிக முக்கியமான ஒரு விடயமாக தெரியும். ஏனென்றால் செந்தமிழன் சீமான் மீது தூத்தப்படாத அவதூறுகளே கிடையாது, சொல்லப்படாத அவதூறுகளே கிடையாது, திட்டாத வாய்களே கிடையாது என்ற அளவிற்கு ஒரு காலத்தில் திட்டி தீர்த்தார்கள். மேலும் அவதூறுகளை அள்ளி வீசினார்கள் செந்தமிழன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும். ஆனால் தற்பொழுது சீமான் சொல்வது சரி, சீமான் அரசியல் சரி, நாம் தமிழர் கட்சியின் தமிழ் தேசியம் சரி என்று பேசிக்கொண்டிருப்பதற்கான மிக முக்கிய காரணம் அதில் இருந்தவர்களின் கடுமையான உழைப்பு, முக்கியமாக செந்தமிழன் சீமானின் கடுமையாக உழைப்பாக அதை பார்க்கின்றோம். மேலும் சீமானை தவிர்த்து நாம் தமிழர் கட்சியில் பயணித்த அனைத்து உறுப்பினர்களும், பயணித்து கொண்டிருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களும் தங்களுடைய உழைப்பை அந்த கட்சிக்காக கொடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த கட்சி தற்பொழுது தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கட்சியாக மாறி இருப்பதற்கு செந்தமிழன் சீமான் தான் மிக முக்கிய காரணமாக இருக்கின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் இதுவரை யாரும் செய்யாத பல்வேறு செயல்பாடுகளை செய்து தன்னுடைய நிலையை நிலைநிறுத்தி இருக்கின்றது என்று கூட கூறலாம். உங்களுக்கே தெரியும், நாம் தமிழர் கட்சி 2009 ஆரம்பித்த பிறகு பல்வேறு கட்சிகள் தமிழ் மண்ணில் தோன்றியிருந்தன. அந்த கட்சிகளெல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக பிற கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தங்களுக்கான இடத்தை அங்கே வைத்து கொண்டார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரு இலக்கை தீர்மானித்து சென்று கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் அரசியல் கட்சி என்பது 20% வாக்குகளை எட்டிய பிறகு தான் தலைமையில் ஒரு மிகப்பெரிய கட்சியை அமைத்து அதன் மூலமாக தேர்தல் அரசியலில் வென்று காட்டுவோம் என்று ஒரு மிக முக்கிய இலக்கை நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் நாம் கவனிக்கக்கூடிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. அதை செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக 14 ஆண்டுகளாக செய்து வருகின்றார். பல்வேறு அவதூறுகளை செந்தமிழன் சீமான் மீது அள்ளி வீசினாலும் அதையெல்லாம் துடைத்துவிட்டு நாம் இலக்கு, நம்முடைய இலக்கு இனத்தின் விடுதலைதான் என்ற நோக்கத்தோடு தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் தலைமைதான் செந்தமிழன் சீமான். மேலும் நாம் தமிழர் கட்சி. மேலும் நாம் தமிழர் கட்சியை போன்று தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் இதுவரை எந்த கட்சியும் இல்லை, நிற்கவும் முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் மக்களிடத்தை சந்தித்து மக்களிடத்தில் வாக்குகளை பெற்ற ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் மட்டும்தான் இருக்கின்றார்கள். வருகின்ற 2026 தேர்தலில் ஒரு மாபெரும் வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வழங்குவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு மிகப்பெரிய பட்டாளமே சட்டமன்றத்திற்குள் 2026இல் சீமான் தலைமையில் செல்லும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.